Hi friends, welcome to our Tamil Info. இன்னைக்கு ஒரு சூப்பரான வேலையை பற்றி பார்க்க போறோங்க. நம்மளுடைய தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் நலவாழ்வுத்துறையில ஒரு சூப்பர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்க மினிமம் டென்த்து முடிச்சாலே போதும். அதை தவிர டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி அப்படின்னு எது முடிச்சாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்புக்குன்னு பார்த்தோன்னா நமக்கு எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாதுங்க. அதே மாதிரி எந்த விதமான எக்ஸாமினேஷன் கிடையாது. ஜஸ்ட் நம்ம அப்ளை பண்ணாலே போதுங்க. நம்ம இந்த டைரக்ட் நேர்முக தேர்வு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்யறாங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்றது, என்னென்ன விதமான எலிஜிபிலிட்டி இருக்கு, எல்லாத்தையும் பத்தி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்பதான் நீங்க முத முதல்ல நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்புக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இதாங்க. இதை வந்து நம்ம எப்படி ஃபில் பண்றது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க பாஸ்போர்ட் போட்டோகிராஃபை இதில் அட்டாச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து தமிழ்ல கேட்டிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்லையும் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா பாலினம் கேட்டிருக்காங்க. அதை நீங்க ஆனா பெண்ணு ஃபில் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவர் பெயர் இல்லைன்னா தகப்பனார் பெயர் கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்மளுடைய தற்காலிக முகவரி, அதாவது நம்மளுடைய டெம்பரரி அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அது இருந்துச்சுன்னா நீங்க ஃபில் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிரந்தர முகவரி, நம்மளுடைய பர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்துட்டு டெம்பரரி அட்ரஸ் இல்லை அப்படின்னா ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பர்மனன்ட் அட்ரஸே பர்மனன்ட் அட்ரஸ் நீங்க வந்து ரைட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயதை அதிலே மென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதி கேட்டிருக்காங்க. அடுத்தது என்ன மதம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தாய்மொழி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல தேர்ச்சி பெற்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அலைபேசி, நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி விவரம் கேட்டிருக்காங்க. நீங்க நர்சிங் அசிஸ்டன்ட் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸை இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கேட்டிருக்காங்க. நீங்க எதுவும் முன்னுரிமை எதுவும் கோர போறீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸை நீங்க இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்க. எஸ்னா எஸ், இல்லைன்னா இல்லைன்னு நோன்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ண போஸ்டிங் தகுந்தபடி அதுக்கு அது ரிலேட்டடாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக உங்க சிக்னேச்சர் அந்த இடத்துல போட்டுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நம்ம அட்டாச் பண்ணுடைய சர்டிஃபிகேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டென்த்து அப்படின்னா டுவெல்த்து மார்க் ஷீட் கேட்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிசி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அடுத்து பார்த்தோம்னா நர்சிங் அசிஸ்டன்ட் கோர்ஸ் இது முடிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, இதுக்கான சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா முன் அனுபவ சான்று, நீங்க வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். அடுத்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஆதார், அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்ரஸ் ப்ரூஃபாக பார்த்தோம்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா இருப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் நம்ம வைக்கணும். ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னுரிமை கோர்றதுக்கான சர்டிஃபிகேட் நீங்க அட்டாச் பண்ணணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியா இருந்தாங்க அப்படின்னா பிடபிள்யூ பர்சன் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். ஸோ இப்போ இந்த எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸையும் நம்ம வந்துட்டு அட்டாச் பண்ணி அதுல உங்களுடைய செல்ஃப் டெஸ்ட் எடுக்கணும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன் இருக்கணும். அதை வந்து தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஜெராக்ஸையும் எடுத்து அதில் உங்க செல்ஃப் டெஸ்ட் அட்டாச் பண்ணி அதை நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஜாப்பை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு நிறைய விதமான போஸ்டிங்கு ஆட்கள் தேர்வு செய்யறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆடியோலாஜிஸ்ட், இதுக்கு பார்த்தோம்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா நமக்கு இருபத்தி மூணாயிரம் கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா bachelor in audiology and speech language pathology முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஎஸ்சியில் ஸ்பீச் அண்ட் ஹியரிங் நம்ம முடிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி ஏழு, பிசி எம்பிசி டிஎன்சி பார்த்தோன்னா முப்பத்தி நாலு, ஓசி பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு வயசு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டன்ட், இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கு சேலரின்னு பார்த்தோன்னா பதினேழாயிரத்தி இருநூத்தி ஒன்பது ரூபாய். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா technical person with one year diploma hearing language and speech முடிச்சிருக்கணும். அதாவது டிஹெச்எல்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா சேம் தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா instructor for the young hearing impaired, இதுக்கான ஒரு வேகன்சி பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in training young deaf and hearing handicap முடிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜும் பார்த்தீங்கன்னா சேம், அதே சேம் தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரேடியோகிராஃபர், இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கு சேலரி பார்த்தோன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா diploma in radio diagnostic technology முடிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் ஃபார்ம் பார்த்தோன்னா டிஎம்ஆர்டி. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா சேம் அதே தான் உங்களுக்கு. அடுத்து பார்த்தோன்னா ஃபீமேல் நர்சிங் அசிஸ்டன்ட், இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான சேலரி பார்த்தோன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா நர்சிங் அசிஸ்டன்ட் கோர்ஸ் முடிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி முப்பத்தி ஏழு, பிசி எம்பிசி டிஎன்சி முப்பத்தி நாலு, ஓசி பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா மேல் நர்சிங் அசிஸ்டன்ட், இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி. இதுக்கும் பார்த்தோன்னா அதே சேலரி தான், அதே குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா அதே தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்பை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு போஸ்டிங் பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா நம்ம ஃபில் பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் பார்த்தோம்னா ஒரே ஃபார்மேட் தான். ஆனால் பார்த்தோம்னா இதுல வந்துட்டு நீங்க அப்ளை பண்ற போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா மாறும். இதுல பார்த்தோன்னா instructor for the young hearing impaired இருக்கு. அடுத்த அப்ளிகேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டன்ட். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒவ்வொரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அதுக்கானதை பார்த்தீங்கன்னா தனியாக பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆடியாலஜிஸ்ட். ஸோ இதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு நீங்க எந்த போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்களோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க வந்து ஃபில் பண்ணி அட்டாச் பண்ணி அனுப்புனா போதும். நீங்க அட்டாச் பண்ணி எங்க அனுப்பணும்னு பாத்தீங்க அப்படின்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லிட்டு. இதுல பாத்தீங்கன்னா இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நல பணிகள் அலுவலகம், அரசு ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், கோட்டை நாகர்கோயில். இந்த அட்ரஸ் தான் பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு உங்களுடைய ஜாப் அப்ளிகேஷனை போஸ்ட் மூலம் அனுப்பணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்துட்டு டைரக்டா கொண்டு போய் கொடுக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட்னு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா மாலை ஐந்து மணிக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க வந்து அவங்களுக்கு போஸ்ட்ல கிடைக்கிற மாதிரி அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்க நேராக கொண்டு போய் கொடுக்கும்போது அஞ்சு மணிக்குள்ள கொண்டு போய் கொடுக்கணும். அவங்களுக்குள்ள அவங்க கையில கிடைக்கிற மாதிரி கொண்டு கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் யாராவது ஜாப் லேட்டா சர்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.